Hi friends, welcome to gramathu ponnu Priya. இந்த வீடியோ சனிக்கிழமை காலையில் எடுத்துகிட்டு இருக்கேன். காலையில் சாப்பாடெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஆடு மேய்க்கலாம்னு சொல்லிட்டு காட்டுக்கு வந்தாச்சுங்க. இன்னைக்கு குட்டீஸ்க்கெல்லாம் ஸ்கூல் லீவுனால குட்டீஸை கூட்டிகிட்டு காட்டுக்கு வந்தாச்சு. நம்ம வீட்டில் இருந்து ஆடு ஓட்டிட்டு காட்டுக்கு வந்து வந்தாச்சுங்க. ஆடெல்லாம் காட்டில் மேய்ஞ்சிட்டு இருக்கு. அதே சேம் டைம் இந்த சைடு குட்டீஸ் எல்லாம் பயங்கரமாக விளாண்டுட்டு இருக்காங்க. காட்டுக்கு வரும்போது பயங்கரமாக வெயில் அடிக்குதுன்னு சொல்லிட்டு பழைய கொடை நம்ம வீட்டில் ரெண்டு இருந்துச்சுங்க. கொடையை எடுத்துகிட்டு வந்தோம். குட்டீஸ் அதை வச்சுட்டு ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காங்க. தீனிப்பில் காட்டுக்கு இந்த சைடு ஒரு சரவு வந்து தீனிப்பில் கட்டை வந்து ஊனாந்து விட்டுருந்தோம். அதில் வந்து நிறைய பில்லு இருக்குங்க. இங்கே வந்து கொஞ்சம் நெவுலாவும் இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி இங்கே ஆடு ஓட்டிகிட்டு வந்துட்டோம். இந்த சைடு வயலில் எவ்வளோ மேவு இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த வயலில் ஆடு மேயாத இந்த சைடு வந்து நரிப்பயிறு தான் விதைச்சி முளைச்சி வந்திருக்கு. அதை சாப்பிட்றதுக்கே ஆடு வருது. அதை அப்படியே முடுக்கிட்டு இருக்கும்போது குட்டி பையனும் வெயில் அப்பப்போ போந்து எங்கிட்டயே வந்துட்டு இருந்தான். பில்லு ஓரமாக நிறைய பில்லு தளைஞ்சிருந்துச்சுங்க. இந்த ஓரமாக மட்டும் மாமா வந்து தென்னஞ்செடியும் வாழைக்கண்ணும் வச்சு விட்டுருந்தாங்க. குட்டையிலிருந்து தண்ணி எடுத்து விட்டோம் அப்படின்னா இந்த சைடு தென்னஞ்செடிக்கு வர மாதிரி மாமா வந்து வாய்க்கக்கரை போட்டு விட்டுருக்காங்க. தண்ணி விட்டுட்டே இருக்கிறதுனாலங்க அந்த ஓரத்தில் நிறைய பில்லெல்லாம் முளைச்சிருக்கு. அதுதான் ஆடெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்குங்க. கொடை வச்சு குட்டீஸ் எந்த அளவுக்கு விளையாட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த குட்டி கொடைங்க அந்த கைப்பிடி போலிங்களா, அதை வந்து பாதியை உடச்சிட்டாங்க. உடச்சி அதுக்கு அடியில் வந்து ஒருத்திங்க பூந்துக்கிறது, குள்ள நெறி திருடக்கூடாது குள்ள நெறி திருடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது மாதிரி நல்லா ஜாலியாக சொல்லி சொல்லி விளையாண்டுட்டு இருந்தாங்க. டோரா பார்த்து பார்த்து அதில் இருக்கிற கேர்ட்டூனாவே மாறிட்டாங்க. இப்போ பாருங்க குட்டி பையன் படுத்துட்டான். அந்த சைடு வந்து சின்ன பாப்பா நின்றுட்டு இருக்கான். சின்ன பாப்பா நின்றுட்டு இந்த சைடு வந்து குள்ள நெறி வந்து வருது திருடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருளெல்லாம் ஒளிச்சு வைக்கிற மாதிரி விளாண்டுட்டு இருந்தாங்க. சரி அவங்க விளாண்டுட்டு இருக்கட்டும், இந்த சைடு நம்ம குட்டைக்கிட்ட போய் நின்னோம்னா ஆடு வந்து இந்த சைடே மேயிட்டும், இல்லைன்னா வீட்டுக்கு ஓடி போயிரும்னு சொல்லிட்டு நான் வந்து மரப்பா இந்த சைடு வாழை மரத்துக்கிட்ட வந்து நின்றுட்டு இருந்தேன். குட்டி பையன் அங்க இருந்துட்டு அம்மா அம்மான்னு சொல்லி தொலைவிட்டு ஒரு மாதிரி கியூட்டா பண்ணிட்டு வந்துட்டு இருந்தான். பையன் வந்து கொஞ்ச நேரம் அவங்க அக்கா கூட சேர்ந்து விளையாடுவான். அதுக்கப்புறம் அவங்க அக்கா விளையாடுறதெல்லாம் ஃபுல்லாக கிளச்சி விட்டு வந்துடுவான். அதுக்கப்புறம் நானும் குட்டி பையனும் சேர்ந்துட்டு ஆடு மேய்ச்சிட்டு இருந்தோம். கம்னு நின்னா கூட பரவாயில்லைங்க, எடுத்துக்குமா எடுத்துக்குமான்னு சொல்லிட்டே இருப்பான். அவனையும் தூக்கி வச்சு கொஞ்ச நேரம் அங்கே நின்றுட்டு ஆடு மேய்ச்சிட்டு இருந்துட்டு மறுபடியும் மில்லோருமே வந்தாச்சுங்க. இங்கே வந்து பார்த்தா ரெண்டு கொடையை நிற்க வச்சுட்டு வீடு கட்டுறாங்களாமாங்க. வீட்டுக்கு சுற்றி வந்து அந்த புல்லெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் பிடுங்கி வச்சு டெக்கரேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. கொடமெல்லாம் பாருங்க, அந்த வேப்பந்தலையெல்லாம் பறித்து போட்டு நல்லா சூப்பராக டெக்கரேட் பண்ணிட்டு இருந்தாங்க.
இது மாதிரியெல்லாம் நாமளும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது விளாண்டுருப்போம். எனக்கும் அது மாதிரி ஞாபகம்லாம் வந்துடுச்சு. எங்கள் அம்மா ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது நானும் என் தம்பியும் இப்படி தாங்க போய் ஒரு இடத்துல நெகிழில் உட்காந்துட்டு விளாண்டுட்டு இருப்போம். அந்த ஞாபகம்லாம் வந்துடுச்சு. ஆடெல்லாம் மேய்ச்சி வீட்டுக்கு கொண்டாந்து கட்டி முடிச்சதுக்கப்புறம் பாப்பாவெல்லாம் குளிக்க சொல்லிட்டுங்க பால் காய வச்சு சர்க்கரை போட்டு ஆற்றி கொடுத்தாச்சு. மூணு பேரும் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டாச்சுங்க. உள்ள சின்ன பாப்பாவுக்கு எவ்வளோ கோவம் வருது பாருங்க. அவங்க அக்கா ஏதோ பண்ணிட்டாலாமா, அவ்வளோ ஏ இதுக்கிட்ட இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வாயை பண்ணிட்டு பண்ணிட்டு இருந்தா. பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி க்யூட்டாக இருந்துச்சு. அக்கா தங்கச்சின்னு இருந்தா இது மாதிரி சண்டையெல்லாம் அப்பப்போ வந்து போகுங்க. ஸ்கூல் ஓப்பன் பண்ணி ஒரு பத்து நாள் கட்டம் பாப்பா அந்த பேக்கெல்லாம் ஸ்கூல் கொண்டு போயிட்டாங்க. லைட்டாக அழுக்கான மாதிரி இருந்துச்சு. சரி வாஷ் பண்ணி போடலான்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். குட்டி பையன் வந்து லஞ்ச் பேக்கு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. ஆடு மேய்ச்சிட்டு வந்ததுக்கு கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது. இருந்தாலுமே பேக் இந்த டைமில் துவைச்சி போட்டால் தான் ஈவினிங்குள்ளே காயும்னு சொல்லிட்டு துவைச்சி போடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. எங்கள் வீட்டு தலைவர் வந்து நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ளே இருந்தோம் அப்படின்னா மூணு குட்டீஸும் சேர்ந்து விளையாடுற சவுண்டில் அவர் எழுப்பி விட்டுருவாங்க. அதுக்காக ஆட்டுக்கட்டி தரக்கிட்ட கட்டில் எடுத்து போட்டு அவங்கள ஹோம்ஒர்க் செய்ய வைக்கலாம்னு சொல்லிட்டு கட்டில் எடுத்து வேப்ப மரத்து நிழல்ல வந்து போட்டாச்சுங்க. நல்லா குளு குளுன்னு நல்லா சூப்பராக இருக்குங்க. காற்றும் நல்லா சூப்பராக அடிக்கும். ஆட்டுக்கடி தறிக்கு பக்கத்துலேயே ஒரு கொழுமிச்சங்காய் செடி வந்து இருக்குது. நான் கல்யாணம் முடிஞ்ச புதுசில் அப்போ தான் சின்ன செடியாக இருந்துச்சுங்க. இப்போ வந்து காய் வைக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. போன வருஷம் காய்ச்சிருந்துச்சுங்க. காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வருஷம் இப்போ தாங்க ரெண்டு மூணு பிஞ்சு வந்து வச்சிருக்கு. ரைட்டிங் ஒர்க் மாதிரி நிறையா கொடுத்துருந்தாங்க. பெரியம்மா வந்துங்க பால் வந்து வீட்லேயே குடிச்சிட்டு டம்ளர் அங்கேயே வச்சுட்டு வாடா, இங்கே வச்சிங்க அப்படின்னா கட்டில் ஆட்டி கண்டிப்பாக பால் கீழே ஊற்றிரும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அவள் சரிம்மா சரிம்மான்னு சொல்லிட்டு ரெண்டு முழும் குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வச்சுட்டு அது மாதிரியே பண்ணிட்டு இருந்தா. லாஸ்ட்டாக கொஞ்சம் பால் வந்து கீழேயே ஊற்றிடுச்சு. நீங்களே தெரிஞ்ச ஹோம்ஒர்க் பண்ண சொல்லிட்டு நான் போய் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்தாச்சுங்க. குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறங்க மெய் எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்கள் எல்லாம் ஒரு டைம் ரீகால் பண்ண சொல்லிட்டு இருந்தேன். பாப்பா வந்து இப்போ தான் ஓரளவுக்கு பிக்கப் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட் டைம் நான் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு மறுபடியும் வந்து குழந்தைங்கள இன்னொரு டைம் சொல்ல சொன்னேன். சொல்ல சொல்லிட்டு எழுத்து வந்து மாற்றி மாற்றி சொல்ல சொல்லி கேட்டுட்டு இருந்தேங்க. அப்படி கேட்கும்போது தான் குழந்தைங்களுக்கு வந்து மனசில் வந்து ஆழமாக பதியும். நம்ம லைனாக குழந்தைங்களுக்கு சொல்லி தந்தால் தான் குழந்தைங்க வந்து அப்படியே குருட்டு முறை போன மாதிரி பண்ணிக்குவாங்க. நான் மறுபடியும் கேட்டோம் அப்படின்னா குழந்தைங்களால சொல்ல முடியாது. அதனால குழந்தைங்களுக்கு ஒரு டைம் சொல்லி கொடுத்துட்டு ஆர்டராக குழந்தைங்களை கேட்காத அப்படியே மாற்றி மாற்றி கேட்டுட்டு இருந்தாங்க. குழந்தைங்களும் கரெக்டாக சொல்லிட்டு இருந்தாங்க.
சாட்டர்டே தாங்க, இருந்தாலுமே குழந்தைங்கள ஒரு ஒரு மணி நேரம் உட்கார வச்சு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். படிக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட்டும் வருங்க. ரெண்டு நாள் நல்லா விளாண்டுட்டு திங்கக்கிழமை ஸ்கூல் போகிறப்ப அவங்களுக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் நேரம் உட்காந்து படித்தாங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து படிக்கணுங்கிற மைண்ட் செட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொண்டு வர முடியும். எங்கள் பாப்புக்குட்டி ரெண்டு பேரும் கவர்மெண்ட் ஸ்கூல் தாங்க போகிறாங்க. ரைட்டிங் ஒர்க்குன்னு வந்து நிறைய கொடுக்குறாங்க. குழந்தைங்க வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எழுதி பழகுறாங்க அப்படிங்கிறதுக்காக கையெல்லாம் லைட்டாக வலிக்குதுமான்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் முடியாதடா, இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக எழுதி பழகினா தான் நல்லா ப்ராக்டிஸ் ஆகும்னு சொல்லிட்டு குழந்தைங்க கூட அப்படியே கொஞ்சம் நேரம் பேசிட்டு அப்படியே சொல்லி தந்துட்டு இருந்தேங்க. நாம் படித்தப்ப இருந்த புக்கே சுத்தமாக வேறங்க. ஒரே ஒரு புக்கு தான் இருக்கும். ஒன் இயர் ஃபுல்லாக அதையே படிச்சுட்டு இருப்போம். ஆனால் இப்போல்லாம் அது மாதிரி இல்லைங்க. ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு டைம் புக்கு வந்து மாறிட்டே இருக்குது. ஒவ்வொரு புக்குமே எவ்வளோ பெருசு இருக்குங்க. அதெல்லாம் நாம் கற்றுக்க வேண்டிய விஷயம் வந்து நிறையா இருக்க மாட்டிருக்கு. இந்த வீடியோ ஈவினிங் டைம் எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம வீட்டை சுற்றி நிறைய புல்லெல்லாம் ஏறிடுச்சுங்க. புல்லெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி சுத்தம் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆடெல்லாம் மேய்ச்சி முடிச்சுட்டுங்க வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து இன்றைக்கி லெமன் சாப்பாடு சிம்பிளாக செஞ்சிடலான்னு சொல்லிட்டு லெமன் சாப்பாட்டுக்கு தேவையான ரசம் வந்து ரெடி பண்ணியாச்சு. சாதமும் ஒரு சைடு வந்து வடித்து விட்டு ஆற வச்சு வச்சுருக்கேன். எப்பயுமே குக்கரில் செய்கிறத விட பாத்திரத்தில் செய்கிறது தான் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒன் டைம் நம்ம குக்கரில் வச்சு பழகிட்டோம் அப்படின்னா அதுக்கே அடிக்ட் ஆயிடுவோம். வேலை ரொம்ப ஈஸின்னு சொல்லிட்டு நம்ம டக்குன்னு அதை தான் கை போகும். ஆனால் பாத்திரத்தில் நம்ம வச்சு பழகணும் அப்படின்னா தான் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முழங்கால் வலி, முட்டி வலி, ப்ரெஷரு இது மாதிரி பிரச்சனையெல்லாம் வரவே வராதுங்க. வடித்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கும் நல்லது. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே லெமன் சாப்பாடுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால ஈவினிங் சாப்பாடு சிம்பிளாக லெமன் சாப்பாடு செஞ்சு முடிச்சாச்சு. எங்கள் வீட்டில் லீவ் டைமில் மோஸ்ட்லி இப்படி தாங்க போகும். எந்த வேலை செஞ்சாலும் சரி குழந்தைங்கள பக்கத்தில் வச்சுட்டே தான் நான் வேலை செஞ்சிட்ருப்பேன். குழந்தைங்கள அந்த சவுண்டு கேட்குற டிஸ்டன்ஸ்லேயே தான் வச்சிட்ருப்பேன். கொஞ்சம் சவுண்டு காணோம் அப்படின்னாலுமே டேய் எங்கடா இருக்கீங்கிற மாதிரி கூப்பிட்டுட்டே இருப்பேன். ஒரு மாதிரி கத்திக்கிட்டே தாங்க வீட்டில் இருக்கணும். அது மாதிரி தாங்க போயிட்டுருக்கோம். ஏன்னா மூணு குழந்தைங்க இருக்காங்க இல்லைங்களா, அப்பப்போ சண்டை பண்ணிக்குவாங்க. சண்டை பண்ணுறப்ப நாமளும் விலக்கி விட்டுட்டே இருக்கணும். யாருக்கு சப்போர்ட் பண்ணுறதுனே தெரியாது. ஒவ்வொரு டைம் மாட்டிக்கிது திட்டிட்டோம் அப்படின்னா அதுக்கும் பயங்கரமாக சண்டை வரும். அதனால குழந்தைங்கள பார்க்கும்போது கொஞ்சம் கே கேர்ஃபுல்லாகவே வச்சு பார்க்கணுங்க. இந்த வேலை நான் செஞ்சிட்டு இருக்கும்போது பெரிய பாப்பா என்னடா சவுண்டே காணுமே பின்னாடி வந்தாலேன்னு பார்த்தா ஃப்ரிட்ஜில் இருந்து அந்த ஐஸ் ஐஸ் டப்பாவில் வந்து ஐஸ் போட்டு வச்சுருந்தேன். அதை எடுத்து அந்த தண்ணி வந்து குடிச்சிட்டு இருக்கா. கோல்டு பிடிச்சிக்குன்னு சொன்னாலும் கேட்குற மாதிரி இல்லை. நானே ஒரு வீக்காக கோல்டு பிடிச்சி படாத பாடு பட்டு போயிட்டேங்க.
எட்டரைக்கு மேலே ஆயிடுச்சுங்க. மாமா இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சாங்க. தூங்கி எழுந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். வெளியே வந்து உட்காந்துருக்காங்க. ஈவினிங் டைம் நம்ம வீட்டை சுற்றி அவ்வளோ மரம் இருக்கிறதுக்கு அதுக்கும் கருகும்னு இருட்டாக தாங்க இருக்கும். பார்க்கறதுக்கே லைட்டாக பயமாக இருக்கும். நாங்கள் இதே இடத்துல இருந்து இருந்து அப்படியே பழகிடுச்சு. நம்ம வீட்டு நாய்க்குட்டிக்கு பையனுக்கும் சாப்பாடு வந்து போட்டு வச்சுங்க. இனிமேல் நாங்களாம் சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். இந்த நாள் எங்களுக்கு இப்படி தாங்க போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. காற்று பாருங்கள் எவ்வளோ குளு குளுன்னு அடிக்குதுன்னு சொல்லிட்டு வாசலில் வந்து ஒரு கட்டில் எடுத்து போட்டு படுத்தோம் அப்படின்னா அப்படி தூக்கம் வருங்க. கொஞ்ச நேரம் தாங்க படுத்திருக்க முடியும். ஏன்னா பச்சை பசேன்னு நிறையா இப்போ பில்லு வள தழைஞ்சிருக்கிறதுனால கொசு சூளாலாம் நிறையா இருக்குங்க. அதனால கொஞ்ச நேரம் தான் இருக்க முடியும். நம்ம கோழி வந்து குஞ்சு பறிச்சிருக்க சவுண்டு வந்து பாத்ரூமில் கேட்டுகிட்டே இருந்துச்சு. சரி எத்தனை குஞ்சு பறிச்சிருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். ரெண்டு மூணு மட்டும் மட்டும் இன்னும் பறிக்காத இருந்துச்சு. மீதி குஞ்செல்லாம் பறிச்சிருச்சுங்க. இந்த முட்டை பாருங்க, நான் எடுத்து கையில் வைக்கிறேன். கீழே வைக்க சொல்லி அந்த கோழி வந்து அந்த முட்டை இழுத்து இழுத்து கீழே விடுது. பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எவ்வளோ அறிவு பாருங்க அந்த கோழிக்கு. மறுபடியும் வச்சு கண்டுக்கல. சரி கையில தானே வச்சிருக்கா, எப்படியும் நம்ம கிட்ட வச்சுட்டு போயிடுவாங்கிற மாதிரி பார்த்துட்டே இருந்துச்சு. டெய்லி கோழிக்கு இறை வைக்கிறேன், தண்ணி வைக்கிறேங்க. இருந்தாலுமே அது கோழி குஞ்சு பறிச்சதும் அந்த கோழி குஞ்சை தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு என்னையும் கொத்துதுங்க. குட்டி கோழி குஞ்சா போயிருக்கும்போது பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கும். எங்கள் வீட்டு குட்டி வாண்டி இருக்கானே அவன் மட்டும் இந்த கோழி குஞ்சு பார்த்துட்டானா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு வந்து கையை நீட்டி நீட்டி காட்டுவான். கை மேலே அந்த கோழி குஞ்சு வந்து வைக்க சொல்லி. இந்த வேலையெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து மாமாவுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தாச்சு. மாமாவும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம வீட்டு பூக்குட்டி பையனுக்கு தூக்கம் வந்துருச்சாம்மா, தூங்கலான்னு சொல்லிட்டு இருந்தான். பெரியம்மா வந்து ஃபர்ஸ்டே தூங்கிட்டாங்க. சின்னம்மா தான் முழிச்சிட்டு இருக்கா. அப்பா நைட் ஷிஃப்ட் போனாங்கன்னா பெட்டில் தாங்க படுத்துக்குவோம். பெட்டில் வந்து நாலு பேருமே படுத்துக்குவோம். ஒரு மாதிரி நெருக்கிட்டு படுத்துக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஒரு மாதிரி நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. தனியாக படுத்திருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தூக்கம் வராது. ஒரு மாதிரி தனியாக இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணுவோம். ஆனால் குழந்தைங்க கூட இருக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும்.